தந்தான தந்தான வந்தே நன்னா வாரே நன்னா தஞ்சை அந்தோணி சொந்தமா பாட்டெழுதி வாரே வாரேனா. தனனா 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 தந்தினத்தனா தனனா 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 தந்தினத்தனா.
தனனா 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 தந்தனா தனனா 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 தந்தானா.
odakara orathile உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்ன வந்து நிக்க வேணும்.
odakara orathile உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
தனனா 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 தந்தினத்தனா தனனா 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 தந்தினத்தனா.
தனனா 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 தந்தானா தனனா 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 தந்தானா.
ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி போ நினப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிரிப்பு.
ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓ சிரிப்பு.
ரப்பகல துக்கமில்ல ராசாத்தி ஓ நினப்பு போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிரிப்பு. நீ இருந்தா போதும் அடி நான் நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன் பக்கம் வந்தாக்கா.
ஆனால் பார்வை
ம்ஹும்.
ஏனோ பார்க்கிறா.
நீ இருந்த போதும் மணி நித்தம் ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை என பாக்குற.
ஓடக்கர ஓடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
அதனால என் கண்ணுக்கு முன்ன கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணி உன் கனவா கட்டி அணைக்கிறண்டி தலையணையோ நனவா.
கண்ணுறங்கும் கண்ணுறங்கும் கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன்னடவா, கட்டி அணைக்கிறண்டி தலையணைய ஓ நினவா.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா, கட்டி அணைக்கிறண்டி தலையணைய உனவா. தாய்மடியை தேடுகின்ற இந்த பிள்ளை போல உம்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். ஒரு முத்தம் தருவேனோ அஞ்சு வருஷமா ஒரு முத்தம் தருவேனோ சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
அடடா தருவேனோ
தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உம்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். முத்தம் தருவேணும் சந்தோஷமா எழுதி பாடுறேன். odakara orathile odakara orathile உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்ன வந்திருக்க வேணும். ஏ ராசாத்தி கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ஏ ரோசாப்பு கண்ணுக்கு முன்னே
நீ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
வந்து நிக்க வேணும். அப்படியெல்லாம் ஒரு ஆனந்தத்தோட ஆசையோடு ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷம்.
ம்.